Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலை மனோஜை கூப்பிட்டு அறிவுரை சொல்கிறாரு. டே மனோஜ், உனக்குன்னு நீ எதிர்பார்க்காத மாதிரி பெரிய கடையெல்லாம் ரோஹிணி மூலமாக கிடச்சிருக்கு. கடைக்கு ஓனராகவும் இருக்க, உனக்குன்னு படிப்பையும் கொடுத்துருக்கோம். நீ நிறைய படிச்சிருக்க, பெரிய திறமசாலின்னு நீயே சொல்லிக்கிற. அப்படி இருக்கும்போது கடையில் எப்படியாவது வருமானம் வரணும்னு அதுக்குண்டான ஏற்பாடை செய். நல்ல கடின உழைப்பை போடு. வீட்டில் தூங்குற மாதிரி கடையிலையும் போய் தூங்கிட்டு இருக்காத. கொஞ்சம் சுறுசுறுப்பாக உன் வேலை எல்லாத்தையும் பாரு. நீ கடின உழைப்பு போட்டனா கண்டிப்பாக உன் உழைப்புக்கேற்ற லாபம் உனக்கு கிடைக்க தான் செய்யும். அதை விட்டுட்டு கடைக்காக அங்கே இங்கன்னு கடனெல்லாம் வாங்கிட்டு இருந்தா அப்புறம் நீ தான் பெரிய பிரச்சனையில் சிக்கி தவிக்க வேண்டியதாக போயிடும். உன்னையே நம்பிட்டு இருக்க ரோஹிணியவும் நீ ஏமாத்திராத. அவள் உன்னை நம்பி தான் இவ்வளோ பெரிய கடையை வச்சு கொடுத்துருக்கா. அவங்க அப்பா வேற உனக்குன்னு பணத்தெல்லாம் அனுப்பி வேற விட்டுருக்காரு. அதனால சரியா உனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மனோஜும், இல்லைப்பா நான் இனி இப்படிலாம் அசால்ட்டாக இருக்க மாட்டேன். வர கஸ்டமர்ஸ் கிட்ட நல்லா பேசி நல்லா விற்பனை செஞ்சு நானும் நிறைய லாபம் எடுக்க தான் போகிறேன். அது மட்டும் இல்லைப்பா, ஏற்கனவே கடையிலேருந்து கஸ்டமரை சொல்லி ஏமாற்றி நிறைய பொருளெல்லாம் வேற எடுத்துகிட்டு போயிருக்காங்கல்ல, அதுவும் திருப்பி கிடைக்கணும்னு தான்ப்பா இவ்வளோ நாள் நான் காத்துட்ருக்கேன். நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்கப்பா, நான் நல்ல கடையை ரன் பண்ண போகிறேன். நானும் பெரிய லெவலுக்கு வரதான்ப்பா போகிறேன். இப்போ என்னை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்க நீங்கள் எல்லாருமே ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்னை புகழ்ந்து பாராட்ட தான் போகிறீங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அதுக்கு அண்ணாமலை, நீ சொன்ன மாதிரியே உனக்கு அப்படி நடந்தால் எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை மனோஜ் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது, சரிப்பா எனக்கு கடைக்கு கிளம்ப நேரமாச்சு, இன்னைக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வரேன்னு வேற சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பிட்டு இருக்காரு மனோஜ். அந்த சமயம் அங்கே வந்த விஜயா, டே மனோஜ், உனக்கு ஞாபகம் இருக்குல்ல உங்கள் பாட்டி என்ன சொன்னாங்கன்னெலாம் இன்னும் மறக்கலையே, நீ கடைக்கு போய் ஒழுங்கா வியாபாரத்தை பாரு. ஏற்கனவே உங்கள் பாட்டி மாதம் மாதம் நீ உங்கள் அப்பா கிட்ட 50,000 ரூபா பணத்தை கொடுத்தே ஆகணும்னு வேற சொல்லியிருக்காங்க. நீ மட்டும் அப்படி செய்யலை, மறுபடியும் உங்கள் அப்பா என்கிட்ட பேச மாட்டேன்னு ரொம்பவே அடம்பிடிக்க ஆரம்பிச்சிருவாரு. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும்டா. அதனால நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. நீ நல்லா சம்பாதிச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி உங்கள் அப்பா கிட்ட கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது உன்னோட கடமை. அப்படி ஒன்னால முடியலன்னா உன் பொண்டாட்டி ரோஹிணி கிட்ட சொல்லி அவங்க அப்பா கிட்ட மொத்தமாக பணத்தை வாங்கிருங்க. அப்படி வாங்கி எல்லார்கிட்டையும் மொத்தமாக பணத்தை கொடுத்துட்டோம், அந்த மீனா முத்துவோட வாயை சீக்கிரமாக அடைச்சிடலாம். உங்கள் அப்பாவும் இனி உன்னை திட்டவே மாட்டாருடா. நீ நல்லா பொறுப்பாக நடந்துக்கிறேன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. கொஞ்சமாவது நான் சொல்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. கடைக்கு போய் தூங்காம நல்லா வியாபாரத்தை பாருடா, கொஞ்சம் லாபம் எடுக்கணும்னு பாரு. அந்த முத்து படிக்காதவன், வெறும் கார் டிரைவராக இருக்கிற அவனே இங்கே மாடியில் பெரிய ரூம் கெட்ட போறேன்னு எல்லாரும் முன்னாடியும் சபதம் எடுத்திருக்கான். மீனாவுக்காக ரூம் கெட்டியே ஆவேன்னு சொல்லி இந்த முத்துவும் பேசிட்டு இருக்கான். ஆனால் நீ நிறைய படிச்சிருக்க, பெரிய திறமசாலி. அது மட்டும் இல்லை, ரோஹிணி மூலமாக எவ்வளோ பெரிய கடைக்கு நீ ஓனராக இருக்க, உன்னால் பணம் சம்பாதிக்க முடியாதா? கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்க மனோஜ் அப்படின்னு விஜயா சொல்ல, இதை கேட்டுட்டு, அம்மா இப்படியே நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் இன்னைக்கு கடைக்கெல்லாம் போய்க்க முடியாதுமா, அதான் சொல்லிட்டேன்ல கரெக்டாக 50,000 ரூபா பணத்தை கொடுத்துடுவேன், நான் கிளம்புறமா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பிடுறாரு மனோஜ். ஏற்கனவே ஒரு ஆள் வந்து மனோஜ் கிட்ட அந்த லெட்டர் கொடுத்ததால அதை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்க மனோஜ், அங்கே கடைக்கு கஸ்டமர் வராங்களா இல்லையான்னு எதை பற்றியுமே யோசிக்காம ரொம்ப சோகமாகவே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே மனோஜோட கடையில் வேலை பார்க்குற அந்த ஸ்டாஃப் எல்லாருமே மனோஜை ரொம்பவே நக்கல் பண்ணி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பெரிய கடையோட ஓனரும் தான் பேர், கடைக்கு எந்த கஸ்டமருமே வரமாட்டேங்கிறாங்க. நல்லதா போச்சு, கஸ்டமர் வராததுனால இந்த கடைக்கு வந்து நம்மளும் ஓனர் மாதிரியே ரெஸ்ட் எடுக்கலாம், நம்மளுக்கு அதிகமான வேலையும் இருக்காது அப்படின்னு சொல்லி அங்கே மனோஜோட கடையில் வேலை பார்க்குற எல்லாருமே மனோஜை பார்த்து ரொம்பவே சிரிக்கிறாங்க. ஆனால் மனோஜ் எதை பற்றியுமே யோசிக்காம நம்மளுக்கு பண தேவை இருக்கிறதா ரோஹிணி பார்த்துப்பா, அது மட்டும் இல்லை ஜீவா கொடுத்த பணமும் நம்ம அக்கௌண்ட்டில் தானே இருக்குது, அதனால வீட்டில் யாராவது பணம் கேட்டால் அதுலேருந்து பேசாமல் எடுத்து கொடுக்க வேண்டியதான், அதான் கடைக்கு கஸ்டமர்னு யாரும் வரலையே, நான் மட்டும் என்ன செய்ய முடியும் அப்படின்னு மனோஜ் ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்கும் அப்படின்ற பொறுப்பே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமாக அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி யாராவது கஸ்டமர் இங்கே மனோஜோட கடைக்கு வந்தாங்கன்னா கொஞ்சம் பொருளை கம்மி பண்ணி கொடுக்கலாமே, கொஞ்சம் காசை கம்மி பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொன்னால் மனோஜ் ஏற்கனவே என் கடைக்கு கஸ்டமர் வரதில்லை, நீங்களும் வந்து கம்மி பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு வந்த கஸ்டமர் எல்லாருக்கிட்டேயுமே ரொம்ப பொறுமையே இல்லாமல் பேசி அவங்க மனசெல்லாம் காயப்படுத்தி பொருளெல்லாம் தர முடியாது, மொத்த பணத்தையும் கொடுத்தாதான் பொருள் தர முடியும், போங்க அப்படின்னு சொல்லி கடைக்கு வந்த கஸ்டமர் கிட்ட சரியாக பேசாமல் பொறுமையாக நடந்துக்காம அவங்கள ரொம்பவே காயப்படுத்தி அங்கேருந்து அனுப்பிடுறாரு. அதனால இந்த கடைக்கு போனாலே அந்த ஓனரோட முகத்தை பார்க்கணும், அவர் பேசுகிற பேச்செல்லாம் கேட்கணும், நமக்கு பிடிச்ச மாதிரி பொருளையும் காட்ட மாட்டேங்கிறாங்க, அதுக்கு எதுக்கு நம்ம கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மனோஜோட கடைக்கு வரக்கூடிய கஸ்டமரோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மியாயிருது. இப்படி மனோஜ் நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்க்கும்போது அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் இவர் ஒரு நல்ல ஓனரே கிடையாது, கடையை எப்படி நடத்தணும், வரக்கூடிய கஸ்டமர்ஸ் கிட்ட எப்படிலாம் பேசணும்னு நம்ம ஓனருக்கே தெரியலையே, இப்படி ஓனர் கஸ்டமர் கிட்ட எல்லாம் நடந்துகிட்டே இருந்தா இந்த கடையை எப்படி ஒரு முன்னேற்ற பாதைக்கு இவர் கொண்டு போவாரு? அவ்வளவுதான், இந்த கடையோட லெவல் ரொம்பவே கம்மியாக போகுது, வரக்கூடிய கஸ்டமர்ஸும் வராம கடையை பார்த்து தள்ளி போக போறாங்க, இங்க நம்ம ஓனருக்கு சரியான குணமே இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்டாஃப் எல்லாருமே இங்க மனோஜை பத்தி பேசிக்கிறாங்க. இங்க ஏற்கனவே மனோஜ் கிட்ட கடையை கொடுத்துட்டு வெளியூருக்கு போன அந்த முதல் ஓனர் மறுபடியும் ஊருக்கு வராரு. நம்ம கடையை போய் பார்க்கணும், நம்ம ஏற்கனவே மனோஜ் தம்பிக்கிட்ட கடையை வித்துட்டோம், அவர் இப்போ கடையை நல்ல நிலைமைக்கு கொண்டு போயிருப்பாருன்னு எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குது, கடையை போய் பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், நம்மக்கிட்ட வேலை பார்த்த எல்லாருமே அங்கே தானே வேலை பார்க்குறாங்க, அவங்களெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு சந்தோஷத்தில் அங்கே அந்த கடையோட ஓனர் மனோஜோட கடைக்கு வராரு. இங்கே கடைக்குள்ளே வந்து பார்க்க ஒரு பக்கம் மனோஜ் படுத்து தூங்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கஸ்டமர்னு யாருமே இல்லை, பொருள் இருக்கா இல்லையான்னு கவனிக்க கூட ஆள் இல்லாத மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்களே தவிர்த்து கடையில் செய்ய வேண்டிய எந்த வேலையும் செய்யாமல் அவங்களோட வேலையை பார்த்து ரொம்பவே அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஓனர், நாம் இந்த கடையில் வச்சிருந்த ஸ்டாஃப் யாரையும் காணுமே, அப்போ புது ஸ்டாஃப் தான் இங்கே வேலை பார்க்குறாங்களா, நம்ம பேச்சை மீறி நம்மக்கிட்ட வேலை பார்த்த எல்லாத்தையுமே இவர் வேண்டான்னு அனுப்பிட்டார் போல அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அங்கே உள்ளே போயிட்டு மனோஜை எழுப்ப இங்கே மனோஜ் பதறி போயிட்டு, வாங்க வாங்க, நீங்கள் கஸ்டமர் தானே, உங்களுக்கு என்ன பார்க்கணும், எங்கள் கடையில் எல்லா பொருட்களுமே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அங்கே வந்த ஓனரும் மனோஜை பார்த்து, என்ன தம்பி கடையை திறந்து வச்சுட்டு இப்படி படுத்து தூங்குறீங்க, இதுக்காக தான் கடையை உங்ககிட்ட வித்தனா, இல்லை இதுக்காக தான் நீங்கள் என்கிட்ட கடையை வாங்குனீங்களா? நீங்கள் நான் வித்த இந்த கடையை நல்ல லெவலுக்கு கொண்டு போயிருப்பீங்க அப்படின்னு ஆசை ஆசையாக பார்க்க வந்தேன். ஆனால் ஒரு கஸ்டமரையும் காணோம். என் கடை இருந்த மாதிரி இல்லையே தம்பி, எவ்வளோ கஸ்டமர்ஸ் வருவாங்க, அவங்ககிட்டலாம் நான் எவ்வளோ சந்தோஷமாக பொருளெல்லாம் விற்றுருக்கேன், ஆனால் இப்போ அப்படி எதுவுமே தெரியலையே, என்னாச்சு தம்பி அப்படின்னு கோவமாக கேட்க மனோஜ் ரொம்ப கோவமாக ஓனர்கிட்ட, அட போங்க சார், நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, நீங்கள் நிறைய லாபம் பார்க்கலாம், இந்த கடை மூலமாக உங்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும்னு எங்களை ஏமாற்றி நீங்கள் எங்ககிட்ட அதிக பணம் வாங்கிட்டு இந்த கடையை என்னவோ விற்றுட்டு வெளியூருக்கும் போயிட்டீங்க. ஆனால் கடையில் ஒரு கஸ்டமரும் வரமாட்டேங்கிறாங்க. நான் ஸ்டாஃபெல்லாம் மாற்றியும் பார்த்துட்டேன், நிறைய வெரைட்டியான பொருளெல்லாம் வாங்கி வச்சு எப்படியாவது மக்களை வந்து ஈர்த்து நான் நல்ல வருமானம் சம்பாதிக்கணும்னு என்னென்னவோ பண்ணேன். ஆனால் எதுவுமே கை கொடுக்கல. இப்போ பாருங்கள், கஸ்டமரே வராததுனால நான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். என் நிலமை உங்களுக்கு புரியுதா இல்லையா சார்? என்னை வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்க சார், உங்களால் நான் ஏமாந்து போய் இருக்கேன். என்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப்ங்களுக்கு கூட சரியாக சம்பளம் கொடுக்க முடியாத நிலமையில வந்து நிற்கிறேன் சார். வீட்டில் அவ்வளோ பண தேவை இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு நான் மாதம் மாதம் 50,000 ரூபா பணம் கொடுக்கணும், அது இதுன்னு நிறைய பணம் எனக்கு வருமானம் வந்தே ஆகணும். ஆனால் கடையில் பார்த்தீங்களா கஸ்டமரே வராததுனால நான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் ஸ்டாஃப் எல்லாம் உட்காந்து நல்லா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கடையை என்கிட்ட கொடுத்துட்டு என்னை ஏமாத்திட்டீங்களே சார். கஸ்டமர் மாதிரி கடைக்கு வந்து என்னை ஏமாற்றி பொருளெல்லாம் வாங்கிட்டு போனது மட்டும் இல்லாமல் பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் எதுவுமே இல்லாமல் இப்போ நிற்கிறேன் சார் அப்படின்னு இந்த கடையை பற்றி குறையா சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். இதெல்லாம் கேட்டு அந்த ஓனருக்கு நல்லாவே புரியுது, இந்த மனோஜ் சரியான சோம்பேறி போல, உழைச்சி சம்பாதிக்க முடியாம இப்படி காரணமாக சொல்லிட்டு இருக்கானே, இவனுக்கு கடையை வித்ததுக்கு ஒரு நல்ல ஆளா பார்த்து நான் கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இனியும் இவன்கிட்ட பேசி எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, இவன்கிட்ட நம்ம கடையை கொடுத்துருக்கவே கூடாது, இவனை நம்பி பணத்தை வாங்கிட்டு கடையை கொடுத்ததுக்கு இதுவும் பேசுவான், இவன் இன்னும் பேசுவான், நான் பேசாமல் கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தோட அங்கேருந்து கிளம்புறாரு ஓனர். ஏன்னா முதல் முதல்ல பணம் சேர்த்து வச்சு இந்த பெரிய கடையை நான் எனக்காக உண்டாக்குனேன், ஏதோ ஒரு வெளியூருக்கு போகணுமே தான் நான் கடையை வித்துட்டு போனேன், ஆனால் வந்து பார்க்கறதுக்குள்ள கடையோட நிலமை இப்படி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வெளியேறாரு ஓனர். அந்த சமயம் அங்கே சவாரிக்கு போன முத்து அங்கே எதிரில் வந்த கடையோட ஓனரை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நம்ம மனோஜுக்கு கடை கொடுத்த அந்த ஓனராச்சே, இவர் மறுபடியும் வெளியூர்லேருந்து நம்ம ஊருக்கு வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி இங்கே முத்து ரொம்ப சந்தோஷமா அவர்கிட்ட பேச போக அவரோட முகம் ரொம்ப வாட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு முத்து, சார் என்ன ஞாபகம் இருக்கா, எங்கள் அண்ணனுக்கு தான் நீங்கள் கடையெல்லாம் கொடுத்தீங்க, அவன் கடை இப்போ நல்லா ரன் ஆகுது போல சார், உங்களால தான் இப்போ பெரிய கடைக்கு ஓனர் ஆயிட்டான் எங்கள் அண்ணன். ஆமாம் சார், ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு முத்து. இங்கே ஓனரும் முத்துவை பார்த்து, தம்பி உன்னை மறக்க முடியுமாப்பா, என்ன நீ எல்லா விஷயத்துலையும் காப்பாற்றின ஒரு ஆளாச்சே, உன்னை நம்பி தானே உங்கள் அண்ணன்கிட்ட நான் கடையவே கொடுத்தேன். நான் வெளியூர்லேருந்து நம்ம ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா உடனே நான் கடையை போய் பார்க்கணும், என் கடையை உங்கள் அண்ணன் எப்படிலாம் நடத்துறான்னு பார்க்கறதுக்காக இப்போ தான் போயிட்டு வரேன். ஆனால் ஏன் தான் உங்கள் அண்ணங்கிட்ட நான் கடையை வித்தனோன்னு நான் ரொம்பவே மனசு வேதனைப்படுற மாதிரி அங்கே நிறைய விஷயம் நடந்து போச்சுப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு முத்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. ஆமாம், இவர் என்ன சொல்ல வராரு? மனோஜ் கடையில் பெரிய பிரச்சனை ஒன்று வந்தது என்னவோ தெரியும், ஆனால் இவர் எதை பற்றி சொல்கிறாருன்னு தெரியலையே. ஒருவேளை மனோஜ் எப்பயும் போல கடையில் படுத்து தூங்கிட்டானோ, இல்லை வியாபாரம் இல்லாமல் இருக்கிறத பார்த்து இவர் ஏதாவது சொல்ல வராரா அப்படின்னு முத்துவுக்கு எதுவுமே புரியாமல் என்ன ஏதுன்னு ஓனர்கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே முத்து அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்க அதுக்கு அந்த ஓனரும், அட என்னப்பா இது, மனோஜுக்கு நல்லபடியாக வருமானம் இல்லையாமா? அங்கே மனோஜ் ஒரு பக்கம் படுத்து தூங்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. யாராவது வந்து கடையில் இருக்கிற பொருளை எடுத்துகிட்டு போனால் கூட இங்கே ஸ்டாஃபுக்கும் அதை கண்டுக்க போகிறதில்ல, உங்கள் அண்ணனும் கண்டுக்க போகிறதில்ல. அப்படிதான்ப்பா கடையை அவர் நடத்திட்டு இருக்காரு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கிட்ட கடையை வித்துட்டேனே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின கடையை உங்கள் அண்ணன்கிட்ட வித்தது தான் பெரிய தப்புன்னு நான் நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாரு. ஒரு பக்கம் உங்கள் அண்ணன் நல்லா தூங்கிட்டு இருக்காரு, வர கஸ்டமர்ஸை எதிர்கொண்டு நல்லபடியாக அவங்க கிட்ட நடந்துக்கணும்னு உங்க அண்ணனுக்கு சரியான குணமும் கிடையாது. அந்த கடையில வேலை பார்க்குற ஸ்டாஃபுங்களுக்கும் பொறுப்பு இல்லை, கடையோட ஓனராக இருக்க உங்கள் அண்ணனுக்கும் பொறுப்பு இல்லை. யாரும் வந்து கடையில் இருக்க பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போனால் கூட ரெண்டு பேருமே கண்டுக்க மாட்டாங்க போல. அப்படி தான் ரெண்டு பேர் இருக்காங்க. நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்க போனதுக்கு இந்த வருமானமே வராத இந்த கடையை என்கிட்ட கொடுத்து என்னை ஏமாத்திட்டீங்க, இந்த கடைக்கு சரியாக கஸ்டமர்ஸ் வரதில்லை அப்படி இப்படின்னு உங்கள் அண்ணன் என்ன தப்பாக பேசுகிறாருப்பா. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. அவ்வளோ கஸ்டமர்ஸ் வருவாங்க, தினமும் நான் அவ்வளோ லாபம் பார்ப்பேன். ஆனாலும் வெளியூர் போகணுன்ற ஒரே எண்ணத்தில் தான் அந்த கடையை உங்கள் அண்ணனுக்கு விற்றுட்டு போனேனே தவிர்த்து இந்த கடையில் வியாபாரம் இல்லாமலாம் நான் விற்றுட்டு போகவே இல்லைப்பா. ஆனால் அதை புரிஞ்சுக்காம உங்கள் அண்ணன் வாய்க்கு வந்தபடி பேசிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நான் என் கடையில் ஸ்டாஃபாக வச்சுருந்த பழைய ஸ்டாஃப் எல்லாரையுமே உங்கள் அண்ணன் வேலையை விட்டு தூக்கிட்டாருப்பா. இப்போ உள்ள ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் அனுபவமும் இல்லை, கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு அறிவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த கடை வளர்ச்சி அடையவும் லாபம் எடுக்கவும் உங்கள் அண்ணனுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் அந்த ஓனர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட முத்துவும் ரொம்பவே வேதனைப்படுறாரு. ஏதோ ரோஹிணியோட அப்பா பணம் கொடுத்தாருன்னு பணம் கிடைச்ச ஆசையில் பெருசாக கடை என்னவோ அண்ணன் வாங்கிட்டான். ஆனால் கடையில் எப்படி நடந்துக்கணும், இங்கே கஸ்டமர் வரலன்னா என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு யோசிக்காம இப்படி படுத்து தூங்கிட்டு இருந்தா லாபமே கிடைக்காதே, வருமானமே வராதே. இது புரிஞ்சிக்காம மனோஜ் ஏன் தான் இவ்வளோ படிச்சிருந்தோம் இப்படி நடந்துக்கிறானோ தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு முத்து. இங்கே முத்து அந்த ஓனர்கிட்ட, சார் எங்கள் அண்ணன் பேசுனதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், ஏதோ தெரியாமல் பேசிட்டான் சார். அதாவது கடையில் நல்ல வியாபாரம் இருக்குது, நிறைய வேலை செய்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் டயர்டாயிருப்பான் போல, அதனால தான் சார் அசந்து தூங்கியிருப்பான். அவனை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் அந்த கடையை ஒரு நல்ல நிலைமையில இருக்கும்போது தான் சார் கொடுத்துட்டு போனீங்க. ஆனால் எங்கள் அண்ணன் தான் திறமை இல்லாமல் அந்த கடையை ஒழுங்காக நடத்தாமல் இருக்கான் போல. நான் அவனுக்கு சொல்லி புரிய வச்சு கடையில் நல்லா வியாபாரம் வரதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் பண்ணுறது சார் அப்படின்னு ரொம்ப பொறுமையாக அந்த ஓனருக்கு எடுத்து சொல்கிறாரு முத்து. அதுக்கு அந்த ஓனரும் சிரிச்சுக்கிட்டே, என் கடையை உங்கள் அண்ணனுக்கு கொடுத்ததுக்கு பதிலாக இவ்வளோ பொறுமையாக இருக்கிற உன்கிட்ட கொடுத்துருந்தா கூட இந்நேரம் என் கடை வேற லெவலுக்கு போயிருக்கும், நீ ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருப்ப. உன் மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கு முத்து. உன்னோட பொறுமை உங்கள் அண்ணனுக்கு இல்லவே இல்லை. அதனால தான் உங்கள் அண்ணன் அந்த கடை மூலமாக லாபம் எடுக்காமல் உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். உங்கள் அண்ணனுக்கு புரிய வச்சு கொஞ்சம் எடுத்து சொல்லுப்பா, இல்லைனா நான் வேற முடிவு எடுக்க வேண்டியதாக போயிடும். ஏன்னா என்னோட கடையை நான் ரொம்பவே நேசிக்கிறேன். என்னோட கடை என்கிட்ட இருந்தால் கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த மனோஜ் ஏன் இப்படி நடந்துக்கிறான்? வீட்டில் தான் படுத்து தூங்கிட்டு இருக்கானா? சோம்பேறித்தனமாக கிடைச்ச கடையிலையும் படுத்து தூங்கிட்டு இருக்கானே, அப்புறம் எப்படி வியாபாரம் வரும்? இன்னைக்கு வீட்டில் போய் அவனை ரெண்டில் ஒன்று பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வீட்டுக்கு போறாரு முத்து. இங்கே வீட்டுக்கு போன முத்து நடந்த எல்லா விஷயத்தையும் இந்த ஓனர் சொன்ன எல்லாத்தையுமே அண்ணாமலை கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாரு. இங்கே அண்ணாமலை, டேய் முத்து, அங்கேயும் போய் மனோஜ் தூங்கிட்டு இருக்கான், அப்புறம் கடையில் எப்படிடா லாபம் எடுக்க முடியும்? இவனை ஏமாத்துறதுக்கு ஒரு ஆள் இல்லை, இன்னும் 4-5 பேர் சேர்ந்துல வருவாங்க. என்னடா உங்க அண்ணன் படிச்சிருந்தும் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டிட்டு இருக்காரு அண்ணாமலை. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ரோஹிணி மனோஜை கூப்பிட்டு, பாத்தீங்களா உங்க தம்பி முத்து மறுபடியும் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காரு, என்னவோ நீங்க கடையில வேலை பார்க்காத மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, இங்க மனோஜ், டே முத்து, அந்த ஆள் கடைக்கும் வந்தாரு, என்கிட்டயும் பேசினாரு. ஆமாடா, அவர் மூலமா நான் ஏமாந்து போயிட்டேன். கஸ்டமரே வராத கடையை என்னை ஏமாத்தி பணம் வாங்கிட்டு வித்துட்டு போயிட்டாருடா. அந்த கடை மூலமா என்னைக்கும் லாபமே எடுக்க முடியாது. ஒரு கஸ்டமர் கூட கடையை நோக்கி வரமாட்டேங்கிறாங்க. அப்புறம் எப்படிடா அப்பா கேட்ட மாதிரி மாசம் மாசம் 50,000 ரூபாய் பணத்தை என்னால் கொடுக்க முடியும்? அதான் ஓனர் மூலமா உனக்கே எல்லாம் தெரிஞ்சு போச்சுல்ல. ஓ மூலமா எனக்கு கிடைச்ச கடை தானே அது, அதனால தான் அந்த கடை இப்படி இருக்கு. நானே அங்கே எங்கேன்னு தேடி ஒரு கடையை ஏற்பாடு பண்ணியிருந்தா கூட நல்லா வியாபாரம் பார்த்துருப்பேன் போலயே. அது மட்டும் இல்லை முத்து, இப்போ அது என்னோட கடை. எப்படி வியாபாரத்தை கொண்டு வரணும், கஸ்டமரை எப்படி வர வைக்கணும்னு நான் திட்டம் போட்டுக்கிறேன், அது எனக்கு தெரியும். நீ தேவையில்லாமல் என்னுடைய விஷயத்துலையும் என்னுடைய தொழிலையும் நீ தலையிடாத. ஏதோ ஓனர் வந்து சொன்னாருன்னு அப்பா கிட்ட சொல்லி என்னை திட்டு வாங்க வைக்கலான்னு பார்க்குறியா? உனக்கு வேற வேலையே இல்லையா? போய் சவாரிக்கு போய் பொழைக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்னை வச்சு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்காத. நான் நிறைய படித்தவன், பெரிய திறமசாலி, பிஸ்னஸை எப்படி செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ உட்காந்து எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காத, உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி கத்துறாரு மனோஜ். இங்கே அண்ணாமலை, டே மனோஜ், முத்து சொல்றத கொஞ்சம் கேட்டு நல்லபடியாக கடையை நடத்தாம ஏன்டா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அவன் உன் நல்லதுக்காக தானே பேசுறான். நீ என்னவோ முத்து உன் தம்பின்னு கூட பார்க்காம இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க. நீ படிச்சவன் தான், படிச்ச மாதிரி கடையை நல்லா நடத்து, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் அண்ணாமலை முத்துக்கிட்ட, இனி மனோஜோட விஷயத்துல நீ தலையிடாத, அவனாச்சு அவன் கடையாச்சு, ஒழுங்கா நடத்தினா லாபம் எடுக்க போறான், இல்லைன்னா நடு ரோட்ல வந்து நிற்க போறான், அதையும் நம்ம பார்க்க தானே போறோம். நீ அமைதியாரு முத்து, இனி அவன் விஷயத்துல நீ தலையிடவே கூடாது, நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி இங்க அண்ணாமலை முத்துக்கு புரிய வச்சு அனுப்பிடுறாரு. இங்க முத்து ரொம்ப கோவமா மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து போயிடுறாரு. ஆனால் மனோஜ் பேசின எல்லாத்தையுமே மனசில் ஏற்றுக்கிட்டு போன அந்த கடையோட ஓனர் எப்படியாவது மனோஜ் கொடுத்த மொத்த பணத்தையும் அவர்கிட்ட கொடுத்து மறுபடியும் அந்த கடையை நம்ம திருப்பி வாங்கிடணும் அப்படின்ற நோக்கத்தில் மறுநாள் மனோஜை பார்க்கறதுக்காக அதே கடைக்கு போறாரு ஓனர். இங்கே ஓனரை பார்த்த மனோஜ், என்ன சார் நீங்கள் என்னை பற்றி என் தம்பிக்கிட்ட இல்லாததும் பொல்லாததுமா சொல்லி வச்சிருக்கீங்க? அதான் கடையை வித்துட்டீங்கல்ல, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் எதுக்காக என்னை பார்க்கறதுக்காக கடைக்கு வரீங்க? உங்களுக்கும் கடைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, வெளியில போங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த ஓனரும், தம்பி என்கிட்ட குரலை வசதி பேசாத, இதே மாதிரி எனக்கு 4-5 கடை இருக்கு, புரிஞ்சுக்கோ, நான் உன்னை விட பெரிய ஆளு, எனக்கும் அப்படி பேச தெரியும். ஆனா தராதரமே இல்லாமல் உன்கிட்ட இந்த கடையை நான் வித்தேன் பத்தியா, அதுதான் என்னோட பெரிய தப்பு. நீ என்னவோ படிச்சவன்னு ரொம்பவே பேசுகிற, ஆனால் உனக்கு திறமையும் இல்லை, புத்திசாலித்தனம் சுத்தமாக இல்லை, கடின உழைப்புனா என்னன்னு கேட்ப போல. நீ சரியான சோம்பேறி, உன்னால் இந்த கடையை வச்சு கண்டிப்பாக லாபம் எடுக்கவே முடியாது. என்னோட கடை எனக்கு திருப்பி வந்தாகணும். நீ கொடுத்த பணத்துக்கு மேலே போட்டு பணத்தையும் தரேன், முதல்ல கடையை காலி பண்ணு, இந்த கடையை நானே சொந்தமாக்கிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் கிட்ட அவர் கொடுத்த பணத்துக்கு அதிகமாகவே பணத்தை கொடுத்து வெளியில போ, முதல்ல இது என்னோட கடை அப்படின்னு சொல்றாரு. அந்த ஓனர் பணத்தை மனோஜ் கையில கொடுத்த உடனே, இந்த பணம் இருந்தாலே போதும், இந்த கடையை வச்சு நம்மளுக்கு என்ன பெருசாக லாபமாக கிடைக்க போகுது, தினைக்கும் இந்த கடையில் வந்து தூங்கிட்டு தான் போகிறேன், நல்ல வேலை கடைக்குண்டான பணமும் அதற்கு மேற்கொண்டும் பணமும் எனக்கு வந்துருச்சு, பணமே போதும், இந்த கடை எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு முடிவெடுத்த மனோஜ் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த விஷயத்தை பத்தி ரோஹிணி கிட்டையும் சொல்லாம இந்த கடையில தூங்குறதை விட நமக்கு கொடுத்த இந்த பணமே நம்மளுக்கு லாபமா கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தையும் முத்து மீனாவுக்கு தர வேண்டிய அந்த நகைக்குண்டான பணத்தையும் கொடுத்துட்டு நம்ம முதல்ல கடனெல்லாம் அடைச்சிட்டு இந்த பணத்தை லாபமாவே வச்சுக்கலாமே, நாம தான் நிறைய படிச்சிருக்கோமே, வேற ஏதாவது வெளியில வேலைக்கு போய் நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம், இந்த கடை இருந்தா நம்ம ஓனரா இருக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம்னு பார்த்தேன், ஆனா அப்படி நடக்க வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நல்ல வேலை ஓனரே வந்து பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு, கடையை வேண்டான்னு சொல்லிட்டு கெத்தா வெளியில போக வேண்டியதான் அப்படின்னு நினைச்ச மனோஜ் ஓனர் கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவர் பாட்டுக்கு வெளியில சரசரன்னு போயிடுறாரு. என்னது இது, ஒரு ஓனரா இருந்துட்டு பணத்தை வாங்கின கையோட இந்த மனோஜ் இப்படி போறானே, இவனுக்கு தொழிலை பத்தி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை அப்படின்னு நினைச்ச ஓனர் இந்த பேசாம பொறுப்புள்ள இந்த முத்துக்கிட்ட இந்த கடையை நம்ம ஒப்படைக்க வேண்டியதான், எப்படியும் நம்ம வெளியூர் போக வேண்டியதா இருக்கு, இங்கேயும் இருந்து நம்ம வியாபாரத்தையும் பார்க்க முடியாது. ஆனா முத்து திறமசாலி, நல்ல உழைப்பாளி, நல்ல பொறுமையாகவும் பையன் இருக்கான், அதனால இந்த கடையை முத்துக்கிட்டேயே ஒப்படைக்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாரு ஓனர். இங்க ஓனர் முத்துவை பார்க்கறதுக்காக அடுத்த நாள் வீட்டுக்கே போறாரு. முத்து ஓனரை பார்த்த சந்தோஷத்துல, அப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, மனோஜ் கடையோட ஓனர்ப்பா அப்படின்னு சொல்லி அவரை உள்ள கூப்பிட்டு நல்லா உபசரிக்கிறாரு. ஆனா மனோஜ் இந்த விஷயத்த வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே சொல்லாம பணம் கிடைச்சிருச்சு அப்புறமா சொல்லிக்கலாம் அப்படின்னு இருந்தாரு. ஆனா வீட்டுக்கு அங்க ஓனர் வரதை பார்த்து மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறாரு. இந்த ஆள் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாரு, நம்ம பணம் வாங்கின விஷயத்தையும் கடை வேண்டான்னு சொல்லிட்டு வெளியில வந்ததையும் இங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவாரே, ரோஹிணி நம்மளை பத்தி என்ன நினைக்க போறான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒளிஞ்சு நிக்கிறாரு மனோஜ். அங்க வீட்டுக்கு வந்த ஓனர் முத்துக்கிட்ட, தம்பி உன்ன மாதிரி உங்க அண்ணன் இல்லப்பா, அவன் கடை நடத்தின லட்சணம் என்னன்னு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியும், அதனால நான் பணத்தை கொடுத்து மறுபடியும் என் கடையை நானே சொந்தமாக்கிக்கிட்டேன். இப்போ அந்த கடைக்கு ஓனர் நான் தான்ப்பா, அந்த கடையை முத்துக்கிட்டேயே கொடுத்து ஓனர் ஆக்கிடலான்னு தான் பேசிட்டு போலாமேன்னு வந்திருக்கேன்னு சொல்ல, இங்கே முத்து என்ன சார் சொல்கிறீங்க, அதான் நான் கார் டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்கேனே, ஏன் நான் எதுக்கு சார் அந்த கடைக்கு ஓனர் ஆகணும், எங்கள் அண்ணனே இருக்கட்டும் சார், அவன் நிறைய படிச்சிருக்கான், நல்ல திறமைசாலி, கண்டிப்பாக அவன் திருந்திருவான் சார், நல்லபடியாக கடையை வந்து ரன் பண்ணுவான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஓனர் சிரிச்சுக்கிட்டே, நீ உங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற, ஆனால் நேற்று என்ன நடந்ததுன்னு உங்கள் அண்ணன் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லலையா, பணத்தை கொண்டு போய் கொடுத்து நீ கடையை விட்டு வெளியில போ, நானே ஓனர் ஆயிக்கிறேன்னு சொன்னேன். உங்க அண்ணன் ரொம்ப சந்தோஷமா கிடைச்ச வரைக்கும் லாபம்னு என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு வெளியில கிளம்பிட்டாரு. இப்ப கடைக்கு நான் தான்ப்பா ஓனர், மறுபடியும் இந்த கடை என்னுடையதாவே ஆயிருச்சு அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க ரோஹிணி, என்ன மனோஜ் இது, பணத்தை வாங்கிட்டு கடையை வேண்டான்னு கொடுத்துட்டியா, என்ன செஞ்சு வச்சிருக்க? இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தெரியாதா? எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை ஓனர் ஆக்குனேன். அந்த கடை இப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதை புரிஞ்சுக்காம பணத்தை வாங்கிட்டு கடையை கொடுத்துட்டு வந்து நிற்கிற. உன்னால் கடையை ரன் பண்ண முடியலன்னா என்கிட்ட சொல்லியிருந்தா நானாவது கடையில் ஓனராக வந்து உட்காந்து நல்லபடியாக நடத்திப்பேனே, இப்படி செஞ்சுட்டே மனோஜ் அப்படின்ற மாதிரி கோவமாக இங்கே மனோஜை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்காங்க ரோகிணி. அப்புறம் ஓனர், தம்பி நான் உன்னை தான்ப்பா பார்க்க வந்தேன். உன்னோட பொறுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் உதவி செய்கிற குணமும் எனக்கு பிடிச்சிருக்குப்பா முத்து. இந்த கடையோட சாவி இந்தா இருக்கு, நீயே வச்சுக்கோ. இந்த கடைக்கு இனி நீ தான் ஓனர். நீ இதுக்காக பணம் கொடுக்கணும், இந்த பணம் கொடுத்தாதான் இந்த கடையை உனக்கு தருவேன்லாம் இல்லை. நானே காசு கொடுத்து தான் இந்த கடையை வாங்கியிருக்கேன். உன்னால் முடிஞ்சதை மாதம் மாதம் என் அக்கௌண்ட்டில் போட்டு விடு, அதுவே போதும். கண்டிப்பாக இந்த கடை மூலமாக உனக்கு நிறைய லாபம் வரும். உனக்கு நிறைய திறமை இருக்குப்பா. உன் அண்ணன் நல்லா படுத்து தூங்கி கடையோட அருமை தெரியாமல் பணத்தை வாங்கிட்டு வெளியில் வந்துட்டான். நீ அந்த கடையோட அருமை என்னன்னு உங்கள் அண்ணனுக்கு நீ புரிய வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டு இருந்த முத்துவுக்கு புரிய வச்சு முத்துவை அந்த கடையோட ஓனர் ஆக்குறாரு. இங்க அண்ணாமலை, பாத்தியா முத்து, வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாத உன்னோட அருமை இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் நீ படிக்காதவனா இருந்தாலும் உனக்கு தேடி ஓனர் பதவி வந்திருக்கு. நீ கண்டிப்பாக ஓனர் ஆகணும். உங்கள் அண்ணனால் சாதிக்க முடியாததை அந்த கடை மூலமாக நீ சாதிச்சு காட்டணும். நீ நல்லபடியாக கடின உழைப்பு செய்வேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னை நம்பி நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. நல்லபடியாக நடந்துக்க, நீயும் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக சொல்ல இங்கே முத்துவும் ஒத்துக்கிட்டு அங்கே மனோஜ் பார்த்துட்டு இருந்த அந்த கடையிலேயே இப்போ மறுபடியும் இங்கே முத்து ஓனராக என்ட்ரி கொடுக்குறாரு. இப்படி திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் ஓனர் மூலமாக இங்கே முத்துவுக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்னு முத்து நினைச்சாலும் இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு ரொம்ப கடுப்பாகுது. படிக்காத முத்து ஓனர் ஆயிட்டான். பணத்துக்கு ஆசைப்பட்ட இந்த மனோஜ் எதுவுமே இல்லாமல் வீட்டில் பணத்தோட நிற்கிறான். அதுவும் அங்கிளுக்கும் கொடுக்கணும், முத்துவுக்கும் கொடுக்கணும் அந்த பணத்தை. மறுபடியும் இந்த படித்த மனோஜ் வேலை இல்லாமல் பார்க்கில் போய் தூங்கணும்னு நினைக்கிறான் போல, அதனால தான் என்னை மீறி இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்ற கோவத்தில் இருக்காங்க ரோகிணி. ஆனால் முத்துவோட வளர்ச்சி இதெல்லாம் பார்க்கும்போது விஜயாவுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. ஆனால் அண்ணாமலையும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கார் ஓட்டிகிட்டு இருந்த முத்து இப்படி ஒரு பெரிய கடைக்கு ஓனர் ஆவாருன்னு யாருமே எதிர்பார்க்காத நிலமையில வீட்டில் எல்லாரும் சந்தோஷத்தில் இருக்காங்க. மனோஜோட கடையை நல்ல நேர்மையாக நடத்தி நிறைய வருமானமும் பார்க்குறாரு முத்து. அதன் மூலமாக இங்கே முத்து பெரிய லெவலுக்கு போகிறாரு. இதை பார்க்குற மீனா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. சூப்பருங்க, உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா.